ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீகதகவல் பகுதியில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கலியுகம் முடியும் போது உயிர்த்தெழும் நந்தி கோவில் எங்கு உள்ளது? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காகங்களே வந்து பறக்காது அப்படின்னு சொல்லப்படுது. காகங்கள் மட்டும் இல்லை, அந்த இடத்துல நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற சனி தோஷங்கள் எல்லாம் விலகிடும். அதாவது வற்றாத குளம் இருக்கிற இந்த இடத்துக்கு பேரு யாகண்டி. ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் இருக்கிற இந்த யாகண்டி உமாமகேஸ்வர் டெம்பிள் பற்றி தான் நம்ம இப்போ இன்னைக்கு சில ஆன்மீக தகவலை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட வாழ்க்கையில தினம் தினம் எத்தனையோ கோயில்களை நம்ம பார்த்தாலும் அதை பற்றி கேட்டாலும் எதுவுமே வந்து நமக்கு திகட்டுறது இல்லைங்க. எல்லா கோயில்களுமே தனக்குள்ள ஏதோ ஒரு அதிசயத்தையும் வியப்பையும் தாங்கிட்டு தான் இருக்கு. அப்படி ஒரு அதிசய கோயில் தான் ஆந்திர பிரதேசம் நந்தியால் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோயிலான ஸ்ரீ யாகந்தி உமாமகேஸ்வர் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த கோயிலை 15ஆம் நூற்றாண்டில் ராஜா ஹரிஹர புக்கா கட்டியுள்ளார் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சமயம் அகத்திய முனிவர் இங்கு பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா இங்க ஒவ்வொரு முறையும் பெருமாள் சிலையை நிறுவ முயலும் போது அந்த சிலையின் கால் விரல் உடைந்து போய்விடுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணத்தை தெரிந்து கொள்ள அகத்தியர் சிவனை நோக்கி தவம் இருக்கிறார். சிவபெருமான் அகத்தியர் முன்பு தோன்றி இந்த இடம் கைலாயத்துக்கு இணையானது, இங்கே சிவன் கோவில் கட்டுவதே சிறந்ததாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதனால அகத்தியர் சிவபெருமானிடம் பார்வதி தேவியின் ஒற்றை கல்லால் ஆன சிலையை கேட்டுள்ளார். சிவபெருமானும் அதை வழங்கினார் அப்படிங்கிறது புராணம். இன்னொன்னு, சிவனின் பக்தரான சித்தேப்பா என்பவர் சிவனை நோக்கி ஒரு குகையில் தவம் இருந்திருக்கிறார். ஒரு நாள் சிவன் புலி ரூபத்தில் சித்தேப்பாவின் முன் தோன்றினார். அங்கே வந்திருப்பது சிவபெருமான் என்று தெரிந்ததும் நான் சிவனை கண்டுவிட்டேன் என்று மகிழ்ச்சியில் ஆடியிருக்கிறார். இதனால் அந்த குகையே சித்தேப்பா குகை என்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் அது அப்படிதான் சொல்லப்படுது. ஒவ்வொரு வருடமும் இந்த கோயிலில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறதுங்க. அந்த சமயம் இந்தியாவில் உள்ள சிவபக்தர்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு வருகை தராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலில் சிவன், பார்வதி மற்றும் நந்தியை முக்கிய கடவுளாக வழிபட்டு வராங்க. இங்குள்ள திருக்குளத்தில் உள்ள நந்தியின் வாயிலிருந்து வரும் நீர் தூய்மையானதாகவும் இனிப்பானதாகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த தீர்த்த குளத்தில் குளிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. அகத்திய முனிவரும் இந்த திருக்குளத்தில் நீராடினதுக்கு பிறகுதான் சிவனை வழிபட்டதாக சொல்லப்படுது. இதனால இந்த குளத்துல குளிச்சுட்டே சிவபக்தர்களும் வழிபடுறாங்க கோவிலுக்குள்ள. இந்த குளம் எக்காலத்திலும் வற்றவே வற்றாது அப்படின்னு சொல்லப்படுது. அகத்தியர் சிவபெருமான் வழிபட்ட இந்த குகையை அகத்தியர் குகை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குகைக்கு செல்ல வேண்டுமானால் 120 படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்து இங்கு வெங்கடேஸ்வரா குகை அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த குகையில அகத்தியர் கொண்டு வந்து உடைந்து சேதமான பெருமாளின் சிலை வைக்கப்பட்டிருக்குது. அதிசயங்க. அகத்தியர் குகையை ஒப்பிடுகையில் இந்த குகைக்கு ஏறி செல்வது சற்று சுலபமே அப்படின்னு சொல்றாங்க. இந்த குகையில் உள்ள பெருமாளின் சிலை திருமலை திருப்பதி பெருமாள் சிலைக்கு முன்பிருந்தே இருப்பதாக கூறப்படுதுங்க.
வீரபிரம்மம் குகையில்தான் முனிவர் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் கால ஞானத்தை எழுதினார். இந்த குகை உயரத்தில் குறைவாக இருப்பதால் குனிந்தே உள்ளே செல்ல முடியும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிருக்கும் நந்தி வளர்ந்து கொண்டே போவதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். இங்குள்ள நந்தி இப்போதிருக்கும் அளவை விட சிறியதாகவே இருந்திருக்கிறது. விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செய்து கூறியதாவது என்னவென்றால், நந்தி சிலையை செதுக்கி இருக்கும் கல்லானது வளரும் தன்மையை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்ல நந்தி வளர்ந்து கொண்டே போவதால் கோவில் நிர்வாகம் ஒரு தூணையை எடுத்து விட்டதாக கூறப்படுதுங்க. வீர பிரம்மேந்திர சுவாமிகளின் கூற்றின்படி இந்த நந்தி கலியுக முடிவில் உயிர் பெற்று எழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகத்திய முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது காகம் ஒன்று அவரை தொந்தரவு செய்ததால் இங்கே காகம் வரக்கூடாது அப்படின்னு சபிச்சிட்டாராம். அதனால இந்த கோயிலை சுற்றி காகத்தை காண முடியாதுங்க அப்படின்னு பக்தர்கள் சொல்கின்றார்கள். காகம் சனி பகவானின் வாகனம், ஆதலால் இந்த கோயிலில் சனி பகவானாலும் நுழைய முடியாது என்பது ஐதீகம். அதனால தான் இந்த கோயிலில் வளரும் நந்தி, வற்றாத குளம், குகைகள் என கண்டு பிரமிக்க வேண்டிய பல அதிசயங்கள் இருக்குங்க. அதனால நீங்களும் ஒரு முறை இந்த கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் தரிசிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.